ஹிஸ்புல்லாவை முற்றாக அழிக்குமா இஸ்ரேல்? லெபனானுக்கு நகர்ந்த போர். தொள்ளாயிரம் கிலோ அமெரிக்க தயாரிப்பு வெடிமருந்து ஹிஸ்புல்லா தலைவரை கொல்ல பயன்பட்டதா? பலியான மற்றுமொரு ஹமாஸ் தலைவர். தமது தலைவர் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அறிவிப்பு. ரஷ்யா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து ஆறு புள்ளி ஐந்து லட்சம் வீரர்களை இழந்துள்ளது. உக்ரைன் தகவல். இதுவரை இல்லாத அளவுக்கு இஸ்ரேல் தனது தாக்குதலை லெபனான் மீதும் ஹிஸ்புல்லாக்களின் நிலைகள் மீதும் தீவிரப்படுத்தியுள்ளது. இது ஹிஸ்புல்லாக்களை முழுமையாக அழித்து விடுமா என்று கேள்விகளை எழுப்பியுள்ளது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்குமான பஞ்சாயத்து பல ஆண்டுகள் நீடித்து வந்தாலும் கடந்த அக்டோபர் மாதம் ஏற்பட்ட சம்பவம் ஒன்று பெரும் தாக்கத்தை உருவாக்கியது. இதில் இப்போது வரை நாற்பத்தி ஓராயிரத்திற்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். பலியானோர்களில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் மூத்த குடிமக்கள் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகம். இருப்பினும் ஹமாஸை முழுமையாக ஒழிக்க முடியவில்லை. ஓராண்டு போர், ஏராளமான ஆயுதங்கள், ஏராளமான பலி எண்ணிக்கை இருந்தும் ஏன் ஹமாஸை அழிக்க முடியவில்லை என்று பரவலாக கேள்வி எழுந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் இஸ்ரேல் இராணுவ அதிகாரிகளே ஹமாஸின் முழுமையான ஒழிப்பு என்பது சாத்தியமில்லை என ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை ஏற்றுக்கொள்ளாமல் தற்போது லெபனான் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது ஹிஸ்புல்லாவை ஒரே அடியாக அழிப்பதாகவும் இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. ஹமாஸை அழிப்பதாக சொல்லி அதை முழுமையாக செய்ய முடியாமல் உள்ள இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவை எப்படி அழிக்கும்? இவ்வாறு சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது ஹிஸ்புல்லா அமைப்பு ஹமாஸை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது. இந்த அமைப்பின் தலைவர், இரண்டாம் கட்ட தளபதிகள் என பலரையும் கடந்த இரண்டு மூன்று நாட்களில் இஸ்ரேல் தீர்த்து கட்டியது உண்மைதான். ஆனால் இந்த அமைப்பால் தலைமை இல்லாமல் இயங்க முடியும். ஏனெனில் ஹிஸ்புல்லா என்பது ஒரு சித்தாந்தம். இந்த அமைப்பு தான் லெபனானுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தது. இஸ்ரேலிடம் இருப்பதை விட அதிநவீன ஆயுதங்களை ஹிஸ்புல்லா தன்வசம் வைத்திருக்கிறது. இந்த ஆயுதங்கள் பூமிக்கு அடியில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இதனை கண்டுபிடிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. தற்போது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் இந்த ஆயுதங்களை ஹிஸ்புல்லா உடனே வெளியே எடுக்க முடியாது. ஆனால் அதை வெளியில் எடுக்கும் பட்சத்தில் இரு நாடுகளுக்கும் இடையேயான போர் மிக கடுமையானதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஹிஸ்புல்லா ஒழிப்பு என்பது முழுமையாக சாத்தியமாகிவிடாது என்றும் இந்த போர் காரணமாக கொல்லப்படுவது அப்பாவி மக்கள்தான் என்றும் சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா படைகளின் முதன்மை தலைவரான ஹசன் நஸ்ரல்லாஹ்வை கொல்வதற்கு இஸ்ரேல் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட வெடிகுண்டுகளை பயன்படுத்தியிருப்பதாக அமெரிக்க அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை தெற்கு பெய்ரூட் பகுதி மீது இஸ்ரேலிய இராணுவம் முன்னெடுத்த தாக்குதலில் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா படைகளின் முதன்மை தலைவரான ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இஸ்ரேலின் இந்த தாக்குதலில் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாஹுடன் முக்கிய சில தளபதிகளும் கொல்லப்பட்டதாக தகவல் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா படைகளின் முதன்மை தலைவரான ஹசன் நஸ்ரல்லாவை கொல்வதற்கு அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட வழிகாட்டும் ஆயுதம் பயன்படுத்தப்பட்டதாகவும் அவற்றில் குறிப்பாக தொள்ளாயிரம் கிலோகிராம் ரக வெடிகுண்டு பயன்படுத்தப்பட்டதாகவும் அமெரிக்க செனட்டர் மார்க் கெல்லி ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளார். செனட் ஆயுத சேவைகள் அயர்லாந்து துணைக்குழுவின் தலைவராக உள்ள மார்க் கெல்லி இஸ்ரேல் தாக்குதலில் நாம் இன்னும் கூடுதலான வழிகாட்டும் ஆயுதங்கள் மற்றும் கூட்டு நேரடி தாக்குதல் ஆயுதங்களை பார்ப்போம் என தெரிவித்துள்ளார். அமெரிக்கா இஸ்ரேலுக்கான அதிக அளவிலான ஆயுதம் வழங்கும் நாடுகளில் ஒன்றாக விளங்குகிறது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் போருக்கு பிறகு இஸ்ரேலுக்கான ஆயுத வழங்கலை அமெரிக்கா அதிகரித்துள்ளது. லெபனானில் செயற்பட்டு வந்த தமது தலைவர் ஃபஹ்தே ஷெரீப் அபு அல்மீன் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன போராளி குழுவான ஹமாஸ் இன்று தெரிவித்திருக்கிறது. பி எஃப் எல் பி அமைப்பு என்பது இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டத்தில் பங்கேற்கும் மற்றொரு போராளி குழுவாகும். ஈரானின் நட்பு நாடுகளுக்கு எதிராக இஸ்ரேல் தமது எதிர்ப்பை அதிகரித்து வரும் நிலையில் பெய்ரூட்டின் கோலா மாவட்டத்தை குறிவைத்து அதன் இராணுவம் நடத்திய தாக்குதலில் தமது மூன்று தலைவர்கள் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன விடுதலைக்கான பி எஃப் எல் பி என்ற அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் லெபனானில் இஸ்ரேலால் ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஒரு அடுக்குமாடி கட்டடத்தின் மேல் தளத்தை நோக்கி இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என ராய்டர்ஸ் தெரிவித்துள்ளது. எனினும் இஸ்ரேல் இராணுவத்திடமிருந்து இது தொடர்பில் உடனடி கருத்து எதுவும் வெளியாகவில்லை. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா போராளிகள் மற்றும் ஏமனில் உள்ள ஹவுதி போராளிகளுக்கு எதிராக இஸ்ரேலின் அதிகரித்து வரும் தாக்குதல்கள் மத்திய கிழக்கின் சண்டை கட்டுப்பாட்டை மீறி இஸ்ரேலின் முக்கிய நட்பு நாடான அமெரிக்காவையும் எதிரி நாடான ஈரானையும் மோதலொன்றில் ஈடுபட வைக்கக்கூடும் என்ற அச்சத்தை தூண்டியுள்ளது. இதேவேளை நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஏமனில் உள்ள ஹவுதி போராளிகளுக்கு எதிராகவும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. அத்துடன் லெபனானில் ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலிய விமான தாக்குதல்களில் குறைந்தது நூற்றி ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
லெபனானின் சுகாதார அமைச்சக தகவல் படி கடந்த இரண்டு வாரங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட லெபனானியர்கள் கொல்லப்பட்டதாகவும் ஆறாயிரம் பேர் காயமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளது. எனினும் இதில் எத்தனை பொதுமக்கள் உள்ளடங்கியுள்ளனர் என்று அமைச்சு கூறவில்லை. இந்த நிலையில் ஒரு மில்லியன் மக்கள் தொகையில் ஐந்தில் ஒரு பங்கினர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியதாக லெபனான் அரசாங்கம் கூறியுள்ளது. வடக்கு காசாவில் பெய்ட் லஹியா நகருக்கு மேற்கே அமைந்துள்ள பள்ளியின் மீது இஸ்ரேலிய விமானம் ஞாயிற்றுக்கிழமை குண்டுவீசி தாக்குதல் நடத்தியது. இந்த சம்பவத்தில் நான்கு பேர் பலியானார்கள். மேலும் பலர் காயமடைந்ததாக பாலஸ்தீனிய பாதுகாப்பு வட்டாரங்கள் சின்ஹுவா செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தன. இதற்கிடையில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஹமாஸ் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்திற்குள் செயல்படும் பயங்கரவாதிகளுக்கு எதிராக விமானப்படை துல்லியமான தாக்குதலை நடத்தியது என்று தெரிவித்துள்ளது. வடக்கு காசாவில் இஸ்ரேல் தாக்குதலுக்குள்ளான பள்ளி இடம்பெயர்ந்த குடும்பங்கள் தங்குமிடமாக மாற்றப்பட்டிருந்ததாக பாலஸ்தீனிய பாதுகாப்பு வட்டாரங்கள் கூறியுள்ளன. ஞாயிற்றுக்கிழமை காசாவை தளமாக கொண்ட சுகாதார அதிகாரிகளின் அறிக்கையின்படி அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான மோதல் வெடித்ததில் இதுவரை நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் தொன்னூற்றி ஆறாயிரத்தி இருநூறுக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யா அண்டை நாடான உக்ரைன் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் திகதி படையெடுத்தது. அதிலிருந்து தற்போது வரை சண்டை நீடித்து வருகிறது. முதலில் உக்ரைன் எல்லை பகுதிகளில் பெரும் பகுதியை இழந்த நிலையில் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் ஆதரவுடன் உக்ரைன் தொடர்ந்து சண்டையிட்டு வருகிறது. இரண்டரை ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்று வரும் இந்த சண்டையில் ரஷ்யாவுக்கு ஏராளமான இழப்புகள் ஏற்பட்டுள்ளது. ஏறக்குறைய இந்த இரண்டு ஆண்டுகளில் ரஷ்யா சுமார் ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்றி பத்து இராணுவ வீரர்களை இழந்துள்ளது என உக்ரைன் தெரிவித்துள்ளது. ரஷ்ய இராணுவத்தின் எண்ணாயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது டாங்கிகள், பதினேழாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஆறு ஆயுத சண்டை வாகனங்கள், இருபத்தி ஐந்தாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஐந்து வாகனங்கள் மற்றும் எரிபொருள் டாங்கிகளை அழித்துள்ளதாகவும் உக்ரைன் தெரிவித்துள்ளது. ஒரே நாளில் ஆயிரத்தி நூற்றி எழுபது ரஷ்ய வீரர்கள் கொல்லப்பட்டார்கள் எனவும் உக்ரைன் ஆயுதப்படை ஜெனரல் ஸ்டாஃப் தெரிவித்துள்ளார். இருபத்தி எட்டு கப்பல்கள் மற்றும் படகுகள், ஒரு நீர்மூழ்கி கப்பல், பதினாறாயிரத்து நூற்றி எண்பத்தி ஆறு ட்ரோன்கள், முன்னூற்றி இருபத்தி எட்டு ஹெலிகாப்டர்கள், முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது விமானங்கள், தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு வான் பாதுகாப்பு சிஸ்டங்கள், ஆயிரத்தி இருநூற்றி நான்கு பல வகை ராக்கெட்டுகளை ஏவும் சிஸ்டம், பதினெட்டாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்து பீரங்கி சிஸ்டங்கள் ஆகியவற்றை அழித்ததாகவும் உக்ரைன் தெரிவித்திருக்கிறது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.